சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் su. வெங்கடேசன் அவர்கள் எழுதிய kathaigalin kathai என்ற புத்தகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விகடன் பிரசுரத்தால் வெளியிடப்பட்டுள்ள இந்த புத்தகத்தில் 12 கட்டுரைகளை உள்ளடக்கிய 128 பக்கங்கள் உள்ளன. ஒவ்வொரு பக்கமும் வரலாற்று தகவல்களை நமக்கு வழங்கிக் கொண்டே செல்கிறது. தெரிந்த செய்திகளில் மறைந்து கிடக்கும் ஆச்சரிய தகவல்களை கட்டுரையாய் கட்டமைத்துள்ளார் ஆசிரியர். வரிகள் வளரியாய் வேகமெடுத்து மோசடிக்காரர்களின் முகத்திரையை கிழித்துச் செல்கிறது. பருந்து பார்வையில் போக்கிரி என்ற கட்டுரையில் எடுத்த சில தகவல்கள் உங்களுக்காக. போக்கிரி இந்த சொல் நம் வாழ்க்கை முழுவதும் பரவி கிடக்கிறது. போக்கிரி என்ற சொல்லை ஒரு முறை கூட உச்சரிக்காத நபர்களே கிடையாது. தலைமுறை தலைமுறையாக சொல்லி பழக்கப்பட்ட இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம், யார் இந்த போக்கிரிகள் என்று கேள்வி எழுப்பினால் நமக்கு கண்ணீரே விடையாக கிடைக்கிறது. போக்கிரி என்பது ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்த மக்கள் கூட்டத்தின் பெயர். எண்ணிக்கையில் எவ்வளவு இருந்தனர் என்பதை அறிய இயலவில்லை. ஆனால் எண்ணற்றோர் வாழ்ந்துள்ளனர். ஆங்கிலேயர்களின் விதிமுறைகளுக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்துள்ளனர். ஆதலால் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இவர்கள் அனைவரையும் முற்றிலுமாக ஒழித்து கட்ட முடிவெடுத்தது அன்றைய ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. கண்ணில் படுகின்ற போக்கிரிகளை எல்லாம் அந்த நொடியே சுட்டுத்தள்ளும் அதிகாரத்தை தன் இராணுவ வீரர்களுக்கு வழங்கியது அன்றைய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. போக்கிரிகளின் கடைசி காலடி எஞ்சியிருக்கும் வரை ஆங்கிலேயர்களின் துப்பாக்கி தோட்டாக்கள் சீறி பாய்ந்து கொண்டே இருந்துள்ளது. சரிந்து விழும் போக்கிரிகளின் அலறல் இந்திய நிலப்பரப்பெங்கும் கவனிப்பாரற்று காற்றில் கரைந்துள்ளது. படித்து பாருங்கள், பின்பு பகிருங்கள். நன்றி.